السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقيموا الدين ولا تتفرقوا فيه. وقال تعالى: إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, மேட்டுப்பாளையம் நகர்வாழ் இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அண்மையில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு முன்னால் சில கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் எனக்கு முன்னாலே சகோதரத்துவம் பற்றி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லோருக்கும் உள்ளது போல முஸ்லிம்களுக்கு அழுத்தமாக உண்டு. குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை, வாக்கு செலுத்துவது என்பது ஒரு சாட்சியம். சாட்சியத்தை மறைப்பது பெருங்குற்றம். வலா தக்துமு ஷஹாதா, சாட்சியை மறைக்க வேண்டாம். ஒமை யக்தும்ஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு, யார் சாட்சியத்தை மறைக்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளம் குற்றம் செய்த ஒரு மனதாக ஆகும். எனவே வாக்கு செலுத்துவதை விடுவது குற்றம் என்று சொன்னால் வாக்கு செலுத்துவது கடமை என்பதை உலமாக்கள் நமக்கு தருகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த காரணத்தை கொண்டும் வாக்குகளை வீணடிக்க வேண்டாம். எப்படியாவது நம்முடைய சாட்சியத்தை நாம் அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஏழு மிகப்பெரிய பாவங்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவைகளில் ஷஹாதத்து ஜூர் என்று சொல்லப்படுகிற பொய் சாட்சி மிகப்பெரிய குற்றம், பாவங்களே பெரும்பாவம்.
சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ தகுதியற்ற ஒருவரை தகுதி உள்ளவர் என்று ஒருவன் சாட்சி சொன்னால் அது பொய் சாட்சியாக ஆகும், அது ஹராம். எனவே உண்மையை சத்தியத்தை உரைக்கின்ற வகையிலே வாக்குகள் செலுத்தப்பட வேண்டும். அது முஸ்லிம்களின் மீது கடமை என்பதை ஷரியத்து சட்டம் நமக்கு சொல்லுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடியவர்கள் யார் என்பதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். நம்முடைய மதம் மார்க்கம் தான் உயர்ந்ததே தவிர இயக்கங்கள், கொள்கைகள், கொடிகள் முக்கியமல்ல. இன்றைக்கு ஆளுக்கு ஒரு கொடி, ஆளுக்கு ஒரு கோஷம், ஆளுக்கு ஒரு கொள்கை என்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரிவுகளிலே சின்னாபின்னமாகி கிடக்கின்ற இந்த சமுதாயம் எந்த ஒரு காரியத்தையும் முன்னெடுத்து செல்வதற்கு வழி இல்லாமல், எந்த ஒரு கோரிக்கையையும் நிறைவேற்றுவதற்கு வக்கு வழி இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற பாவம் பட்ட ஒரு சமுதாயமாக முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் அறிகின்றோம். யாரும் காரணமும் இல்லை, முஸ்லிம்கள் தான் காரணம். நமக்குள் நாமே பிளவுபட்டு கொண்ட காரணத்தினால் இந்த அழிவை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நபி அவர்களை அல்லாஹ் தடுத்தது இதுதான். இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் வகானு ஷியஅன் லஸ்த மின்ஹும் ஃபீ ஷை. நபியே, மார்க்கத்தை பிளவுபடுத்துகின்றவர்கள் யாரோ அவர்களில் நீங்கள் இருக்கக்கூடாது. நபி அவர்கள் இருக்கக்கூடாது என்று சொன்னால் நபி அவர்களுடைய வாரிசுகளாகிய உலமாக்களும் இருக்கக்கூடாது. அந்த நபி அவர்களையும் உலமாக்களையும் பின்பற்றுகின்ற சமுதாயமும் இருக்கக்கூடாது. சமுதாயத்தை பிளவுபடுத்துகின்றவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள். இன்றைக்கு யூதர்களும் நசாராக்களும் நம்மை பிளவுபடுத்தி நாம் சின்ன பின்னமாக சிதறுண்டு கிடப்பதில் கிடக்கின்ற இந்த நிலையை பார்த்து கைகொட்டி சிரிக்கின்ற இந்த நிலையை நாம் புரியாமல் இருக்கின்றோம். காலம் மிக மோசமான சூழ்நிலையில் சுழன்று கொண்டிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயம் தன்னுடைய பிடிவாதத்தினால், விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாத காரணத்தினால் சர்வதேச அளவிலே கேவலப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். பலஸ்தீனிய மக்கள் ஏறத்தாழ நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் பதினைந்தாயிரம் பேர்கள் எங்கே போனார்கள் என்று, அவர்கள் எங்காவது சிதறுண்டு கிடப்பார்கள், சிக்கி கிடப்பார்கள் என்று யூகிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் எழுபத்தைந்தாயிரம் பேர்கள் படுகாயமுற்று சிகிச்சை பெற்று வருகின்ற இந்த சூழ்நிலையில் தங்குவதற்கு இல்லை இடமில்லாமல் ரஃபா பார்டரிலே ஏறத்தாழ பதினெட்டு லட்சம் பேர் ஒரு குறுகிய இடத்திலே தஞ்சம் புக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதற்கும் இடம் கொடுக்காமல், மருந்துகளுக்கு கூட வழி இல்லாமல், உணவு சப்ளை செய்வதற்கு கூட வழி இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற, உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அரபு நாடுகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது நமக்கு மத்தியில் இருக்கின்ற பிளவை மிக வெட்ட வெளிச்சமாக காட்டிக் கொண்டிருக்கிறது. சர்வதேச அளவிலே எல்லோரும் புரிந்து கொண்டார்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை இல்லை என்று. ஒருவன் அடிக்கிறான், இன்னொருவன் பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறான். உலகத்திலேயே அரபு நாடுகளிலேயே மிக முக்கியமாக பேசப்படுகின்ற ஒன்று ஒரு நாடு சவுதி. சவுதி அரசு இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நமக்கு மத்தியிலே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். சர்வதேச அளவிலே சமுதாயம் முன்னிறுத்தப்படுகின்ற நேரத்தில் சமுதாயத்தை வெற்றி வாகை சூடச் செய்ய வேண்டும் என்கிற இயற்கை முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டும். அவன் சாகட்டும் என்கிற நிலை ஒரு முஸ்லிமிடத்தில் உருவாகுமையானால் அது இஸ்லாம் அல்ல, அது யகூதியத்தும் நஸ்ரானியத்தும் தான். அதான் இன்றைக்கு கோலோச்சி கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, நமக்கு மத்தியிலே பிளவுபட்டு அடுத்தவர்களுக்கு வாய்ப்பளித்து விடக் கூடாது. அன்றைய மன்னர் ஃபைசல் சொன்னார், நீங்கள் பிளவுபட்டு கருத்து வேறுபாடுகள் கொண்டு யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் வாய்ப்பளித்து விடாதீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு அதை நினைத்து பார்க்கின்றோம். நாம் பிளவுபட்ட காரணத்தினாலே அவர்களுக்கு கொண்டாட்டமாகிவிட்டது. வரலாற்றிலே பார்க்கின்றோம், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் யுத்தத்திலே கலந்து கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் சமூக பகிஷ்கரிப்பு செய்யப்படுகிறார்கள். இதை லாவகமாக பயன்படுத்தி கொண்டு கஸ்ஸான் அரசன் ஷாமிலிருந்து சிரியாவிலிருந்து ஒரு அறிக்கை எழுதி அனுப்புகிறான், கடிதம் அனுப்புகிறான். காப் அவர்களே, உங்களை கேவலப்படுத்துகின்றார்கள், நீங்கள் எங்களிடத்தில் வந்து விடுங்கள், உங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து தருகின்றோம் என்று அவர்கள் அழைப்பு விடுக்கப்படுகிறார்கள்.
கிப்தி இனத்தைச் சேர்ந்த ஒருவன், ஒரு துணி வியாபாரி, மதீனாவுக்கு வந்து போகின்றவன் அந்த கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்கிறான். கடிதத்தை படித்த உடனே வெகுண்டெழுந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சமூக பகிஷ்கரிப்பு என்னை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுடைய குடும்ப பிரச்சனை, அது எங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனையை லாவகமாக பயன்படுத்தி கொண்டு நீ என்னுடைய சமுதாயத்தை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது நடக்காதடா என்று சொல்லி கொண்டு வந்த அந்த கடிதத்தை தீயிலிட்டு பொசுக்கினார்கள் என்பது வரலாறு. அலி அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியிலே அரசியல் அடிப்படையிலே கருத்து வேறுபாடு இருந்தது. ரோம் நாட்டு சக்கரவர்த்தி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சாதுரியத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று எண்ணி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துவதற்காக வேண்டி முயற்சித்து ரோம் நாட்டிலிருந்து அந்த ரோமானிய சக்கரவர்த்தி ஒரு கடிதம் எழுதுகிறார். முஆவியாவுக்கு உயர்ந்த பதவி தரப்படும், நீங்கள் இங்கே வந்து விடுங்கள் என்று சொன்ன நேரத்தில் எழுதிய பதில் கடிதம் என்ன தெரியுமா? யா கல்பர் ரூம், ரோம் நாட்டு நாய்களே, இப்படித்தான் எழுதினார்கள். ரோம் நாட்டு நாய்களே, எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற பிளவுகளை பயன்படுத்தி சமுதாயத்தை காட்டிக் கொடுப்பேன் என்று நினைக்கின்றாயா? நாளை என்னுடைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அலி அவர்கள் படை திரட்டி கொண்டு உன்னை அடிப்பதற்கு வந்தால் அதனுடைய முதல் சஃபிலே நான் நிற்பேன் என்று சொன்னவர்கள் முஸ்லிம்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கும் இந்த சமுதாயத்தை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்ற வீர தீரத்தோடு நெஞ்சுரத்தோடு இருந்தார்கள் அவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தை காட்டிக் கொடுக்கின்ற கயவர்களாக, சமுதாயத்தை பிளவுபடுத்துவதற்கு உதவிக்கரங்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் இயக்கங்கள் என்ற பெயராலே பிளவுபட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் எந்த ஒரு சீட்டையும் எந்த ஒரு இடத்தையும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற அவையிலேயோ சட்டமன்ற அவையிலேயோ சென்று நம்முடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு வக்கற்ற நாதியற்ற ஒரு சமுதாயமாக நாம் மாறியிருக்கிறோம். யாரும் காரணமில்லை, நாம் தான் காரணம்.
எனவே கடந்த காலங்கள் போகட்டும், வருகின்ற தேர்தலில் ஆவது இது விஷயத்தை கவனத்தில் கொண்டு விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மையோடு சமுதாயம் என்பதை மட்டும் உரைகல்லாக வைத்துக் கொண்டு நம்முடைய சமுதாயம், நம்முடைய மார்க்கம் இதுதான் உயர்ந்தது, இதற்கு பலன் தரக்கூடியவர்கள் யாரோ, இதற்காக வேண்டி பரிந்து பேசுகின்றவர்கள் யாரோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். சமுதாயம் நமக்கு முக்கியம், மார்க்கம் நமக்கு முக்கியம். சகோதர மதத்தவர்களோடு பழகுகின்றோம், பேசுகின்றோம். நட்பு என்பது வேறு, மதம் மார்க்கம் என்பது வேறு. நட்புக்காக வேண்டி மதத்தையோ மார்க்கத்தையோ விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் முஸ்லிம்கள். எனவே இது விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை நான் இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்றையும் இங்கே சொல்லியாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் முஸ்லிம் பெண்கள் காமங்களுக்கும் காதலுக்கும் அடிமைப்பட்டு தங்களுடைய மானத்தை மரியாதையை இழந்து எல்லாவற்றிற்கும் மேலாக ஈமானை இழந்து மதம் மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் பரவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பெரும் பாவங்கள், கள்ள தொடர்புகள், காதல் திருமணங்கள், வியாபாரம் கொடுக்கல் வாங்கலிலே இருக்கின்ற ஹராமான போக்குகள் சமுதாயத்திலே தலைகுனிய செய்கின்ற காரியங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. உயர்ந்த குடும்பத்தவர்கள் நடுத்தருவிலே வந்து சந்தி சிரிக்கின்ற அளவுக்கு, அழுகின்ற அளவுக்கு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாக போய்க் கொண்டிருக்கிறார்கள். கொத்து கொத்தாக இஸ்லாத்திற்குள்ளே நுழைகின்றவர்கள் ஒருபுறம் இருந்தாலும் நம்மிலே இருக்கின்ற முஸ்லிம் பெண்கள், குறிப்பாக ஆண்களும் தான், குறிப்பாக பெண்கள் கொத்து கொத்தாக முர்த்தத்தாகி மதம் மாறி போய் கொண்டிருக்கிற சூழ்நிலை. காரணம் வேறொன்றும் இல்லை, வரதட்சணை கொடுமை ஒன்று, காதல் மோகம் இன்னொன்று. எதை வேண்டுமானாலும் விட தயார். எவனோ ஒருவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, ஒரு ஆம்பளை கிடைச்சா போதும் என்கிற நிலைக்கு பெண்கள் வந்து விட்டார்கள். அடிப்படை காரணத்தை ஆய்வு செய்து பார்க்கின்ற போது, இன்றைக்கு இருக்கின்ற ஃபித்னாக்களை எல்லாம் யோசித்து பார்க்கின்ற போது, அடிப்படை கல்வி, மக்தபனுடைய கல்வி அவரிடத்தில் இல்லாதது மிக மிக குறைவாக இருக்கிறது. அடிப்படையிலேயே இளம் நெஞ்சத்திலேயே அல்லாஹ்வுடைய பயத்தை உண்டு பண்ணி அவர்களை ஹராம் என்று சொன்னாலே விலகி நிற்க வேண்டும் என்கின்ற மனப்பான்மையை ஊட்டாமல் இருக்கிற காரணத்தினால் பாவங்களிலே பட்டு போகின்றார்கள்.
மாத்திரமல்ல, ஈமானை இழப்பதற்கு தயாராகின்றார்கள். எனவே அடிப்படையான கல்வி மிக முக்கியமான தேவை. சிறுவர்களுக்கும் வேண்டும், சிறுமிகளுக்கும் வேண்டும், பள்ளி படிப்பில் இருக்கின்றவர்களுக்கும் வேண்டும், கல்லூரி படிப்பில் இருக்கின்றவர்களுக்கும் வேண்டும், முதியவர்களுக்கும் வேண்டும். வயது வரம்பு எதுவுமே கிடையாது. எனவே அந்த அமைப்பு நம்முடைய நகரத்தில் இல்லை என்ற காரணத்தினாலே முக்கியஸ்தர்களுக்கும் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, பள்ளி படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரி படிப்பில் இருக்கின்ற வாலிபர்கள், வயது முதிர்ந்த வியாபாரிகள், தொழிலாளர்கள் எல்லோருக்குமே மார்க்கத்தினுடைய இல்மு போய் சேர வேண்டும். இன்றைக்கு பல்வேறு குழப்பங்கள், ஹதீஸை மறுக்கின்றவன் ஒரு புறத்திலே, இமாம்களை மறுக்கின்றவன் இன்னொரு புறத்திலே, நுபுவத்தை மறுக்கின்றவன் இன்னொரு புறத்திலே, அல்லாஹ்வையே மறுக்கின்றவன் இன்னொரு கூட்டம். கௌஹர் ஷாஹி என்ற ஒரு ஃபித்னா தொடங்கி, கௌஹர் ஷாஹிய கடவுள், ஆண்டவனுக்கெல்லாம் ஆண்டவன் ரப்புல் அர்பாப் என்று எவன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவன் முஸ்லிமே அல்ல என்று பிரகடனப்படுத்தி, லா இலாஹ இல்லா ரியாஸ் ரியாசுர் ரஹ்மான் என்று சொல்லப்படுகின்றவன் தான் கடவுள், ஏற்காதவன் முஸ்லிம் அல்ல என்று சொல்லி படித்த பட்டதாரிகள் ஒரு பெரும் கூட்டம் அங்கே போய்க் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். வடநாடுகளிலே மிக வேகமாக வைரலாகிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஷக்கீல் இப்னு ஹனீஃப் என்பவனுடைய ஃபித்னா, நான் தான் ஈசா, நான் தான் மஹ்தி என்று சொல்லிக்கொண்டு அவன் ஒரு கூட்டத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றான். ஹதீஸை மறுக்கின்றவர்கள் அவர்கள் ஒரு கூட்டத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு ஃபித்னாக்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்வது யார் என்று கேட்டால் அடிப்படை கல்வி இல்லாதவர்கள், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாதவர்கள், நவீனமான ஒரு கருத்தை அழகான முறையிலே வடிவமைத்து சொல்லப்படுகின்ற நேரத்திலே அந்த நவீனத்தால் கவரப்பட்ட இளைஞர்கள் தான் இது போன்ற குழப்பங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அடிப்படை கல்வி எல்லா இடங்களிலேயும் பரவலாக ஆக்கப்பட வேண்டும். அது இந்த ஊர் மக்களுடைய, குறிப்பாக பள்ளிவாசல் நிர்வாகிகளுடைய பொறுப்பு என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இதற்கு நிச்சயமாக கல்வியை பரவலாக்கப்பட வேண்டும். அதற்காக வேண்டியுள்ள ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லி தருவதற்கு, கலந்துரையாடுவதற்கு அடியேன் தயாராக இருக்கிறேன் என்பதையும் நான் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த சமுதாயத்தை பாதுகாப்பானாக. இந்த சமுதாயத்தினுடைய நன்மை தீமைகளிலே பங்கு கொள்ள வேண்டிய இளைஞர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த மாதம் முழுவதும் இபாதத்து செய்த அத்தனை இபாதத்துகளையும் ஏற்று கபூல் செய்து அருள் புரிவானாக.
இன்றைக்கும் நம்மையெல்லாம் உடலால் ஒன்று சேர்த்து இருக்கின்ற அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நாளை கியாமத்து நாளிலே நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக, உள்ளத்தால் நம்மை ஒன்றிணைப்பானாக என்று துஆ செய்து கொண்டு வாழ்த்து வாக்கு வாக்குறுதி என்னுடைய வாக்கை நிறைவு செய்கின்றேன். வ ஆஃபிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.